டிராவல் பண்ணும் போது கணுக்கால் வீக்கமா? இருக்கவே இருக்கு கை வைத்தியம். நொடியில தண்ணீர் இறங்கிடும். கால்களில் வீக்கம் ஏற்படுவதற்கு பல காரணங்கள் கூறப்பட்டாலும் முக்கிய காரணமாக நீண்ட நேரம் நிற்பது, பொருத்தமற்ற காலணிகளை அணிவது, கர்ப்பமாக இருப்பது, சிறுநீரக பிரச்சனை, மதுப்பழக்கம் போன்றவை கூறப்படுகிறது. நமது உடலில் உள்ள திரவங்கள் ஒன்றாக ஒரே இடத்தில் குவியும் போது இதுபோன்ற வீக்கம் ஏற்படுகிறது. எளிய வீட்டு வைத்திய முறைகள் மூலம் எப்படி இதனை சரி செய்யலாம் என்று தெரிந்து கொள்ளலாம். நம்மில் பலருக்கும் பயணம் செய்யும் போது கால்களில் வீக்கம் ஏற்படுவது சகஜம். இதற்கு காரணம் நாம் வெகுநேரம் ஒரே இடத்தில் அமர்ந்திருப்பதுதான். இதனால் கால்களில் இயக்கங்கள் குறைந்து திரவங்கள் ஒரே இடத்தில் குவிந்து வீக்கத்தை ஏற்படுத்துகிறது. தீவிர பாதிப்பு இல்லையெனில் சில வீட்டு வைத்திய முறைகள் கால்களில் உள்ள வீக்கத்தை குறைக்க உதவும். நமது உடல் நீர்ச்சத்துடன் இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். நீர்ச்சத்து குறைபாடு பல நோய்களை ஏற்படுத்தும் வாய்ப்புகளை கொண்டுள்ளது. எனவே தினசரி நமது உடலுக்கு தேவையான நீர்ச்சத்தினை பெறுவது மிக மிக அவசியம். கால் வீக்கத்துக்கு நீர்ச்சத்து குறைபாடு முக்கிய காரணமாக கூறப்படுகிறது. உங்கள் உணவில் தினசரி பழச்சாறுகள், நார்ச்சத்து நிறைந்த உணவுகள் போன்றவை சேர்த்துக் கொள்ளுங்கள். தினசரி நமது உடலுக்கு தேவையான அளவு தண்ணீர் அருந்துவதை உறுதிப்படுத்துங்கள். உடல் ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடிய இந்த மதுவை முற்றிலுமாக தவிர்ப்பது கால் வீக்கத்திலிருந்து உங்களை பாதுகாக்க உதவும். அதிகமாக மது அருந்துவதும் கால் வீக்கம் ஏற்படுவதற்கு ஒரு காரணமாக உள்ளது. ஆல்கஹால் நமது உடலில் உள்ள நீர்ச்சத்தினை உறிஞ்சும் தன்மை கொண்டுள்ளது. இதனால் நீர்ச்சத்து குறைபாடு ஏற்பட்டு கால்களில் வீக்கம் ஏற்படுகிறது. நமது உடலில் மெக்னீசியம் குறைபாடு கால்களில் வீக்கத்தை ஏற்படுத்துவதற்கு ஒரு காரணமாக உள்ளது. எனவே மெக்னீசியம் சத்து நிறைந்த உணவுகளை சேர்த்துக் கொள்வதன் மூலம் இந்த வீக்கத்தை குறைக்க முடியும். கீரைகள், உருளைக்கிழங்கு, பழுப்பு அரிசி, பாதாம், முந்திரி போன்றவற்றில் மெக்னீசியம் சத்து நிறைந்துள்ளது. மெக்னீசியம் மாத்திரைகளை பயன்படுத்துவதற்கு முன் மருத்துவரின் ஆலோசனையை பெறுவது அவசியம். அதிக எடையுடன் இருப்பவர்களின் இரத்த ஓட்டம் சீராக இருப்பதில்லை. இதனால் கால்களில் வீக்கம் ஏற்படுகிறது. மேலும் உடலின் மொத்த எடையையும் கால்கள் தான் தாங்குகிறது என்பதால் இதுபோன்ற பாதிப்புகள் ஏற்படுகிறது. உடல் எடையை குறைப்பதற்கு இதுபோன்ற வீக்க பிரச்சனைகளை தடுக்க உதவும். மருத்துவரின் ஆலோசனையுடன் உடல் எடையை குறைப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம். உருளைக்கிழங்கு, ஆரஞ்சு ஜூஸ், அவரை போன்றவற்றில் பொட்டாசியம் சத்து நிறைந்து காணப்படுகிறது. சிறுநீரக பிரச்சனை உள்ளவர்கள் மருத்துவரின் ஆலோசனையுடன் பொட்டாசியம் சத்து நிறைந்த உணவுகளை சேர்த்துக் கொள்ளலாம். கால்களில் மசாஜ் செய்தல் கால் வீக்கத்தை குறைக்க உதவும். கால்களில் மசாஜ் செய்யும் போது மேல் நோக்கி மசாஜ் செய்ய வேண்டும். இது இரத்த ஓட்டத்தை சீராக்கி வீக்கத்தை சரி செய்ய உதவுகிறது. உணவில் உப்பு பயன்பாட்டை குறைத்துக் கொள்வதால் கால் வீக்கத்திலிருந்து விடுபட முடியும். வெதுவெதுப்பான நீரில் உப்பினை சேர்த்து கரைத்துக் கொள்ளவும். உங்கள் கால்களை குறைந்தது பதினைந்து முதல் முப்பது நிமிடங்கள் வரை இந்த வெதுவெதுப்பான நீரில் ஊற வைக்கவும். இது வீக்கத்திலிருந்து நிவாரணம் பெற உதவும் ஒரு உடனடி தீர்வாகும். இது போன்ற ஆரோக்கியமான உணவுகளை உட்கொண்டும் உணவில் தேவையான அளவு உப்பை சேர்த்துக் கொண்டும் கால்களை மசாஜ் செய்வது போன்ற ரெமெடி செய்து வந்தால் காலில் வீக்கம் ஏற்படாது.